அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க, இப்போ நான் ரொம்ப நாளாக வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அதுதான் இப்போ வீடியோவாகவும் எடுத்திருக்கேன் நான். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம துணி துவைக்கிறதுக்கு நிறைய லிக்யூடு, நிறைய பவுடர்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். அதை விட ரொம்ப சீப்பாக பெஸ்ட்டாக நமக்கு வந்து கிடைக்கிது. வேறு ஒன்றும் இல்லைங்க, நான் வடித்த கஞ்சி எடுத்திருக்கேன். இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். வடிச்சிட்டு அதில் உள்ள ஆடையை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். இது இருக்கட்டும், இது ஓரமாக இதை நல்லா ஆற வச்சுருவோம். வேறு இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, மூணு இது வந்து நான் எடுத்திருக்கேன். மூணு வாளி வந்து நான் எடுத்திருக்கேன், மூணு பாக்ஸு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா பயோ என்சைம் தான். பயோ என்சைம் இருங்க இருங்க, பயோ என்சைம் சொன்னோன்னே எல்லோரும் ஓடிடாதீங்க, நமக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நிறைய வந்து உங்களுக்கு வந்து நமக்கு ரொம்ப சீப்பாகவும் இருக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க, இதை எப்படி பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் செஞ்சுருக்கதை நான் உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து வந்திருந்தால் தான் நமக்கு பயோ என்சைம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாப்பிட்டு போடுற அந்த தோலோட இதுதான் வச்சு நான் செஞ்சுருக்கேன். லெமன் தோல், ஆரஞ்சு தோல், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மொசாம்பி தோல், இந்த மாதிரி தோலெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சு வச்சுருக்கேன். அதில் தான் நான் இதை செஞ்சுருக்கேன். இது என்ன ப்ராசஸ் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஏர் டைட்டான பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம எப்போவுமே நிரப்பக்கூடாது. அதில் வந்து முக்கால்வாசி தான் நம்ம வந்து எதையுமே நம்ம வந்து நிரப்பணும். அப்போ தான் அது நொதிச்சு வரும்போது நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பாக்ஸு, அந்த வாளி, எதுனாலும் உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அந்த இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா ஏர் டைட்டாக இருக்கணும். மூடி லூஸாக இருந்ததுன்னா கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன ப்ராசஸ் அப்படின்னா, மூணு டம்ளர் வந்து அந்த பழத்தோல் எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் மூணு டம்ளர் தோல் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எடுத்திங்கன்னா ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. மூணு டம்ளர் தோல் எடுத்து அந்த வாளியில் போட்டுட்டு ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை எடுத்து அதை வாளியில் போட்டுக்கோங்க. பத்து டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. டெய்லி முப்பது நாளைக்கு அதை திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விட்டுட்டு மூடி வச்சுருங்க. முப்பது நாள் கழித்து முடிச்சுட்டு முப்பத்தி ஓராவது நாள் என்ன பண்ணுங்கள், அப்படியே திறக்கக்கூடாது, அப்படியே மூடி வச்சிடணும். அறுபது நாள் வரைக்கும் அதை அப்படியே திறக்கவே கூடாது, அப்படியே மூடியே வச்சிடணும், திறக்கவே கூடாது. தொண்ணூறு நாள் கழித்து, அதாவது மொதல் முப்பது நாள் நம்ம திறந்து மூடிடுறோம், அறுபது நாள் திறக்க மாட்டோம். அடுத்து தொண்ணூறு நாள் கழித்து அதை ஓப்பன் பண்ணணும். அதாவது மொதல் முப்பது நாள், அடுத்த அறுபது நாள், அந்த தொண்ணூறு நாள் கழித்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணி எடுத்து வைக்கணும். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, முதலே நமக்கு வந்து இது இருந்தது bioenzyme ஏற்கனவே இருந்தது நமக்கு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம புதுசாக செய்ய போகிறோம் அப்படின்னா உரம் ஒரு மாதிரி அதில் பழைய இதில் இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், ஒரு அரை டம்ளர் எடுத்து புதுசாக செய்கிறதுல நம்ம வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு அதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே நமக்கு வந்து அது வந்து bioenzyme ரெடி ஆயிரும் நமக்கு. இப்போ நீங்கள் வந்து புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் இருக்கணும். இது நல்லா வந்து நமக்கு அது ஊறி வரும்போது பார்த்திங்கன்னா இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, நல்லா அதாவது ஃபுல்லாக அதை நொதிச்சு நல்லா இதாக அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா கூலாக ஆயிரும். அதை நம்ம வடிகட்டிட்டு அந்த சக்கையை நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா செடிக்கு ஊற்றலாம், இல்லை பாத்ரூம் கழுவுறதுக்கு வச்சு தேய்ச்சோன்னா சூப்பராக இருக்கும், நல்லா பளிச்சுன்னு போயிடும் பார்த்துக்கோங்க. முக்கியமாக செடிக்கு தான் நான் ஊற்றுவேன், பாத்ரூம் கழுவுனதுக்கு ஊற்றுனதில்லை. எப்போயாவது ஒருக்கா தான் பாத்ரூம் கழுவுறதுக்கு அதை வச்சு தேய்ப்பேன் நான். முக்கியமாக வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து நம்ம நிரப்பக்கூடாது அந்த பழத்தை, அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்கிறேன்ல அந்த அளவு வந்து நீங்கள் வந்து ஊற்றிக்கிறணும். முக்கால்வாசி எந்த டப்பா நீங்கள் எடுத்தீங்களோ அதில் முக்கால்வாசி நீங்கள் வந்து நிறச்சிக்கிட்டால் போதும். ஏன்னா அதை நொதிச்சு மேலே அந்த வெள்ளை வெள்ளையாக படர்ந்து வரும் பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம வந்து ஸ்பேஸ் விட்டுறணும். இதுதான் நமக்கு வந்து ரேஷியோ. இது சூப்பராக இருக்கும். துணி துவைக்கிறதுக்கு அவ்வளோ அழுக்கெல்லாம் சூப்பராக போகும், நல்லா இருக்கும். கொஞ்சமாக ஊற்றி நமக்கு ஹேரு கூட வாஷ் பண்ணிக்கிறலாம். நான் இப்போ இதை பழசு எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. பழசு தான் நான் ஊற்றி ஊற்றி அப்படியே உரம் ஊற்றி ஊற்றி அந்த மாதிரி வச்சுருப்பேன். சூப்பராக இருக்கும். இதில் துணி துவைக்கிறது, அப்புறம் இந்த நம்ம மேட்டு இதுக்கெல்லாம் துவைக்கிறதுக்கெல்லாம் ஊற வச்சோன்னா சூப்பராக அழுக்கு போகுது. அப்புறம் நம்ம கிச்சன் டவல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம க கிச்சனில் தொடச்சிட்டு தொடச்சிட்டு அப்படியே வைப்போம் சமையல் செஞ்சு முடித்தோன்னே. அப்போ வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பராக போகுது. இதை நான் நிறைய டைம் எடுத்து எடுத்து என்ன செய்வேன், பாட்டிலில் ஊற்றி ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். அப்பப்போ அப்பப்போ எடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
டெய்லி சாதம் வடிக்கிற கஞ்சியை வேஸ்ட் பண்ண வேணாம், அதை வச்சு நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது இப்போ நான் வந்து துவைக்கிறதுக்கு ஹேருக்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து நான் ஃபேஸுக்கு எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதையும் சொல்கிறேன்.
இப்போ அந்த பழைய கஞ்சி எடுத்திருக்கேன்னா அந்த பழைய கஞ்சி இது நான் ஏற்கனவே ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கிறது. இதை என்ன ப இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இதில் என்ன பண்ணணும், இப்படி லைட்டாக அப்படி குலுக்கிட்டு இதில் வந்து ஒரு கால் டம்ளர் ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக ஸ்மெல் இருக்கும். ஏன்னா ஆரஞ்சு வித்து லெமன், அதனால் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ இது எடுத்துக்கிறணும், ஒரு கால் டம்ளர். இந்த மாதிரி தான் நம்ம உரம் ஊற்றுறதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்து ஆற்றிக்கிறணும் நல்லா இந்த பழைய கஞ்சியில்.
ஆரஞ்சு லெமனுங்கிறதுனால நல்லா ஆற்றியாச்சு. ரெண்டு மூணு தடவை ஆற்றிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிடணும். ஏன்னா சோறு இருக்கும், அப்புறம் அந்த இது இருக்கும்ல, துகள் எதுவும் இருக்கும், துணியில் போய் ஒட்டிக்கிறோம், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி வடிகட்டிடணும். வடிகட்டி வச்சு வடிகட்டிடணும். இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வரலை அப்படின்னா இந்த மாதிரி ஜல்லடை வச்சு அந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி ஊற்றி இதை நல்லா நம்ம மூடி வச்சுக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு எடுக்கும்போது ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற்றிக்கிறோம். நம்ம ஊற்றின டம்ளர்லேயே நம்ம அளவு எடுத்துக்கிறணும். ஒரு பத்து உருப்படி நம்ம போடுறோம் அப்படின்னா ஒரு டம்ளர் ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கிறலாம். இது நான் ஏற்கனவே வீட்டில் நான் செஞ்சு வச்சுருக்கிறது இந்த இது வந்து இப்போ இதை செஞ்சு ஊற்றிருக்கேன். டெய்லி நம்ம சாதம் வடிக்கிறத வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கிறலாம். பத்து உருப்படிக்கு பத் இந்த ஒரு டம்ளர் போட்டால் சரியாக வரும் கரெக்டாக. காட்டன் சாரீலாம் நம்ம துவைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல்லாக ஊற்றி வச்சுருக்கேன் நிறையா. இங்கே பாருங்கள், இதுலேயும் நல்லா ஒயிட்டாக, இது வீடியோவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியலை, இதுலேயும் நல்லா ஒயிட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும், ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இப்போ இதை இதையுமே நம்ம வந்து தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். எப்படின்னா இதில் வந்து கொஞ்சோண்டு எடுத்து ஊற்றிட்டு இதில் வந்து கொஞ்சமாக எடுத்து ஊற்றிட்டு சீயக்காத்தூள் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்க சீயக்காத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படி நல்லா நுர வரும். ஏற்கனவே நம்ம இதில் வந்து சோறு வடித்த கஞ்சி சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து இதுவும் சேர்த்துருக்கோம், அது என்னது நம்ம பயோ என்சைமும் சேர்த்துருக்கோம். அதனால் சூப்பராக இருக்கும், நீங்கள் கவலையே பட வேண்டாம். இப்போ நான் சீயக்காய் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இந்த அளவு எடுத்திருக்கேன் நான் சீயக்காயை. சீயக்காய் இந்த அளவு எடுத்திருக்கேன்னா அதுக்கு வந்து பயோ என்சைம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அதிலிருந்து பயோ என்சைம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இந்த எடுத்திருக்கேன் பயோ என்சைம். இந்த பாருங்கள் எவ்வளோ நுர வருதுன்னு. ஒரு குலுக்கு குலுக்குனதோட நல்லா நுர வரும். இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சு இது பண்ணுவேன் ஹேருக்கு போடுறதுக்கு. இங்க பாருங்க, ரொம்ப கட்டியாலாம் வைக்க மாட்டேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பயோ என்சைமும் இந்த கஞ்சியும் சேர்ந்தது நீங்கள் சீயக்காயில் தேய்ச்சிங்க அப்படின்னா, சீயக்காயில் ஊற்றி நல்லா கலந்து ஹேருக்கு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிஷ்னரே தேவைப்படாது. இதே ஒரு கண்டிஷ்னர் தான் உங்களுக்கு. ஏற்கனவே சாதம் வடித்த கஞ்சியே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் பயோ என்சைம் வேறு, மனம் சூப்பராக இருக்கும் ஹேரில். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பயோ என்சைம் செஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி சீயக்காயும் செஞ்சுருங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே சீயக்காய் வந்து எப்படி அரைக்கணுங்கிறத நான் போட்டிருக்கேன். என்னென்ன சேர்த்து அரைக்கணுங்கிறதையும் நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் போட்டு அரைச்சி, இப்போ வெயில் காலம் தான், சம்மர் சீசன் தான், நல்லா வெயில் அடிக்கும்போது நல்லா காய வச்சு எடுத்து மிஷினில் அரைக்க கொடுங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா மணமாக இருக்குது. சீயக்காயே ஹேருக்கு போட்டோம்னா அவ்வளோ மணமாக இருக்கும். கண்டிஷ்னரே தேவைப்படாது, சிக்கும் ரொம்ப விழுகாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. நல்லா நுர வரும். இன்னும் கொஞ்சம் நான் வந்து இந்த பயோ என்சைம் கலந்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்குது. ரொம்பவும் கட்டியாக இருந்தால் தேய்க்க முடியாது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலந்துக்கிறோம். ஆ போதும். ஓகே, இதை வச்சு நம்ம அப்படியே நம்ம இங்கே பாருங்கள், கலந்ததுக்கப்புறம் எவ்வளோ நுர வருதுன்னு சூப்பராக இருக்கும். இந்த பயோ என்சைம் ஸ்மெல்லே நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸில் என்னென்ன வச்சு பயோ என்சைம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணி சொல்கிறேன். நான் நான் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதை அப்படியே எடுத்து நம்ம ஹேருக்கு நம்ம தேய்ச்சி குளிக்கலாம். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குல்ல இது. நல்ல நுரையும் வரும். ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது.
முடி கொட்டுது, பொடுகு தொல்லை இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே கட்டாயம் இந்த bioenzyme எடுத்து இந்த சீயக்காயை அரைச்சி தேய்ச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஹேரும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. இதை மட்டும் தேய்ச்சிட்டு விட்டுறக்கூடாது. உள்ளே நம்ம இன்டேக்கும் எடுத்துக்கிறணும், ஹெல்த்தியாகவும் எடுக்கணும். அப்போ தான் நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு தெரியும்.
இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு உருப்படியும் ஊற வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஊற்றுனதுலே வந்து கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கிடுவோம். இவ்வளோ ஊற்றுனா போதும். ஒரு சட்டை தான் நான் ஊற வைக்க போகிறேன், அதனால் இவ்வளோ இதுவும் ஊற்றுனா போதும். இதுவே ஜாஸ்தி தான். நல்லா இதாகும். நுர வரணும்னுலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது, நுரையெல்லாம் வராது இதில். சரியா? நுர வரலை செய்யலை அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம்.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை எப்பயும் போல் துவைச்சி எடுத்துரும். ஒயிட் சட்டை தான் எடுத்திருக்கேன். நல்லா முக்கி வச்சிரும். எப்போவும் நார்மலாக எவ்வளோ நேரம் ஊற வைப்போமோ அதே நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இங்கே பாரு, இந்த தண்ணி கழுவி அலசி வச்சுருக்கானா, இங்கே பாருங்கள் தண்ணி நல்லா வெள்ளையாக பியூராக இருக்கா. இங்கே ஒரு சட்டையை பாருங்கள், சட்டை காலர் காலரில் உள்ள அழுக்கெல்லாம் எப்படி க்ளீனாக போயிருக்குன்னு உங்களுக்கு நல்லா க்ளீனாக சூப்பராக இருக்குது. துவைச்சாச்சு சூப்பராக, நல்லா க்ளீனாக துவைச்சாச்சு, சூப்பராக இருக்குது. காலர்லேயும் பாருங்கள் சுத்தமாக அழுக்கே இல்லை. கொஞ்சம் லைட்டாக இது பண்ணோன்னா சரியாக போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.